அதான் இந்த லைன் எழுதுனேன். நீர் என்னை வனையும் போது ஒரு முறை இல்லை ஏசப்பா, பல முறை கெட்டு போனேன். நம்புறவங்க கையை உயர்த்தி. நீர் என்னை வனையும் போது பல முறை உம் கரம் பிடித்த பின் வெகு தூரம்
வெகு தூரம் விட்டு போனேன்.
நீர் என்னை பல முறை உம் கரம் வெகு தூரம்
கெட்டு பிடித்த பின்பு வெகு தூரம் விட்டு போனேன்.
மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று எவ்வளவு நல்லவர் இல்ல?
கரத்தில் வைத்து.
மண்ணென்று
தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே.
ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு நம்ம நம்பரை பிளாக் பண்ற மத்தியில, ஆமென். இந்த உறவுகள் எப்படின்னா, நீங்க பண்ண 99 நல்லதை மறந்துடுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் சின்ன தப்பு தெரியாம பேசியிருப்பீங்க, தெரியாம ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க. இந்த ஒரு வார்த்தையை வச்சு நீங்க பண்ண 99 நல்லதையும் மறந்து நீங்க கெட்டவங்கன்னு பேரை குத்துவாங்க. ஆமென். ஆண்டவர் எப்படின்னா, நீங்க பண்ற 99 தப்பை மறந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் வந்து முழங்கால் பட்டு ஜெபம் பண்ணிருப்பீங்க தெரியுமா? அவ்வளோ நல்ல ஆண்டவர் தெரியுமா? ஆமென். என்ன ஆண்டவரே, வேற யாராவது நினைச்சிருந்தா இந்த மண்ணை நினைச்சு தூக்கி போட்டிருக்கலாம், அது வேஸ்ட் நினைச்சு தூக்கி போட்டிருக்கலாம். ஆனா இந்த மண்ணை நீங்க பொண்ணா மாத்திருக்கிறீங்களே ஏசப்பா. எல்லாம் ஆமென் சொல்ல முடியும்? கையை உயர்த்தி. இது நீங்க பாட்டா பாடினா பாட்டு, ஜெபமா சொன்னா ஜெபம், உங்க ஏக்கமா சொன்னா ஏக்கம், உங்க தாகமா சொன்னா தாகம், உங்க வாஞ்சையா சொன்னா வாஞ்சை. ஆனா எது இருந்தாலும் உண்மையா சொன்னீங்கன்னா கர்த்தருடைய கரம் உங்க மேல படும். கர்த்தருடைய கரம் யார் மேல படுகிறதோ அவங்களுடைய தரம் உயரும். கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினமென்னில்.
குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினமென்னில் பட.
திரும்ப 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 சொல்லுங்க பால. குயவனே குயவனே நீர் என்னை தொடணுமே, உங்க கரம் உம் கரம் தினமென்மேல் ஆ குயவனே நீர் என்னை தொடுங்கப்பா,
படணுமே. நீர் என்னை தொடணுமே,
உங்க கரம் உம் கரம் தினமென்மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால்
மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே.
சொல்லுங்க இன்னும் உடைகிறேன்
நான் இன்னும் உடைகிறேன், இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
ஆசைப்படுறவா, ஓ இன்னும் உடைகிறேன்
இன்னும் உடைகிறேன், கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
ஆசைப்படுறேன் டாடி. சொல்லுங்க, தூயவனே, நீர் என்னை தொடணுமே, உங்க கரம், உங்க கரம் தினம் என்னில் படணுமே. ஆ, தூயவனே, நீர் என்னை தொடுங்க டாடி.
தொடணுமே.
உங்க கரம் என் மேல படட்டும்பா.
கரம் தினம் என்னில் படணுமே.
எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ, அவர்களால் மதிக்கப்பட்டேனே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ, நல்ல, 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 நல்ல.
அவர்களால்
எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ,
அவர்களால் மதிக்கப்பட்டேனே.
எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ, அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுறேன்ப்பா.
ஆசைப்படுகிறேன்.
ஓ, இன்னும் உடைகிறேன். ஆமா, ஆமா, ஆமா.
இன்னும் உடைகிறேன்.
உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுறேன்ப்பா.
இருக்கவே படுகிறேன்.
குயவனே,
தொடணுமே.
உம் கரம் தினம் என் மேல் படணுமே.